طلع البدر علينا من سنيات البداء وجب الشكر علينا ما دعا لله إلا في أيها أيوة المبعوث فينا جئت بال ீர்களே மனிதனுக்கு மறதி என்று ஒரு பெயர் உண்டு மனிதன் என்று சொன்னாலே இன்சான் என்று சொன்னாலே அதற்குண்டான அர்த்தங்களிலே மறதியாளன் மறதி என்ற பெயரும் அவனுக்கு உண்டு அருமையிலே பிற பிரபலமான ஒரு வழக்கு சொல்லியிருக்கிறது அவ்வலுன் நாசி அவ்வளோ நாசி மனிதர்களில் ஆரம்பமானவர் மறதியிலும் ஆரம்பமானவர் ஆதமரை இஸ்லாமை படைத்து அல்லாஹு சொர்க்கத்தினுடைய இந்த குறிப்பிட்ட கணியை மாத்திரம் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன பொழுது அல்லாம் அருள்மறையிலே சொல்கிறான் ஃப நசிய மறந்து சாப்பிட்டாங்கன்னு சொல்கிறான் ஃப நசிய மறந்துட்டாங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான் அதனாலும் அதேபோல் அந்த மனித உலகத்தை படைத்த பொழுது அந்த ஆன்மாவின் உலகத்தில் அதர்த்த ஆதம் அலிஸ்லாமுக்கு மக்களை காண்பித்து கொடுத்தான் அப்பொழுது அதில் ஒரு ஆளை பார்த்தாங்க இது யாருன்னு கேட்டாங்க இவனுக்கு தாவூத் உங்களுடைய மகனார் தாவூத் அலி இஸ்லாம்னு சொன்னாங்க அவங்களுக்கு வயசு எத்தனைன்னு கேட்குறாங்க அல்லாட்ட அறுபது வயசு நல்லா சொன்னான் ஆயிரம் வருஷத்துக்கு மேல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தன்னுடைய வயதை நினைத்து பார்த்த ஆதம் அலிசலாம் வெறும் அறுபது வருஷம் தானா தம்பி இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடு என்னுடைய ஆயுளில் வேணாலும் கொஞ்சம் எடுத்து சேர்த்து கொடுன்னு சொல்லிவிட்டாங்க முதல் முதலாக ஆயுளை தானம் செய்தவர்கள் ஆதம் அலி இஸ்லாம் தான் அக்பர் அல்லாஹுத்தாலா நாற்பதை சேர்த்து கொடுத்து நூறு ஆக்கணும் தாவூத் அலி இஸ்லாமுக்கு அதற்கு ஆதம் இஸ்லாமுக்கு ரூஹை வாங்குவதற்காக மலக்குள் முகத்து பொழுது அவங்க கேட்டாங்களாம் என்ன சீக்கிரம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாள் பாக்கி இருக்குதான்னு கேட்டாங்களாம் இல்லை இல்லை நீங்கள் உங்களுடைய ஆயுளில் இருந்து உங்களுடைய மகனார் தாவூதுக்கு அன்பளிப்பு கொடுத்ததை ஞாபகப்படுத்தினார்கள் அப்படியா அப்படி ஒன்றும் ஞாபகம் இல்லையேன்னு சொன்னாங்க மறந்தார்கள் அதற்கு பிறகு தான் உலகத்தில் எழுத்தும் சாட்சிகளும் வந்தது என்று ஹதீஸில் இருக்கார் அதனால் மனிதர்களில் ஆரம்பமானவர் மறதியிலும் ஆரம்பமானவர் சில விஷயங்களை மறக்கலாம் சில விஷயங்களை மறக்கலாம் வாழ்க்கையில் ஏதாவது துன்பங்கள் சிரமங்கள் அதை விட்டும் பாதுகாக்க வேண்டும் அது மாதிரி உள்ள காரியங்கள் இருக்குது அது அப்படி ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு சொன்னால் அடுத்த காரியங்களை செய்ய இயலாது அதனால் மறதி அல்லாஹுத்தாரா அதுக்காக வேண்டியும் படைத்திருக்கிறான் ஆனால் பொதுவாக சில காரியங்களை மறக்கலான்னு சொன்னாலும் பொதுவான காரியங்களை மறக்கக்கூடாது அதெடுத்து செய்தன் ஹக்கீம் சொல்லுவாங்க ரெண்டு விஷயத்தை மறந்துடாதீங்க ரெண்டு விஷயத்தை மறந்துடுங்கன்னு சொல்லுவாங்க அல்லாகுவே எப்பொழுதும் மறந்து விடாது அல்லாகுவை இக்கிரி செய்வதை அவனுடைய அருள் உபகாரங்களை ரப்பியனுடைய கண்ணியத்தை என்றைக்கும் மறந்துடாது அவலா தக்கூனு கல்லதி நான் நசுல்லாக இப்போ அன்சாகும் அன்பு சாகும் அல்லா சொல்லலாம் அல்லாவை மறந்தவர்களாக நீங்கள் ஆயிராதிங்க அல்லா மறக்கிறது இல்லை உங்கள மறந்துட்டீங்கன்னு சொல் அல்லாஹ் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அல்லா உங்கள மறந்துடுவான் நாளையில் நஷ்டப்பட்டு விடுவோம் எனவே ரப்பை மறந்து விடாது அது மாதிரி இந்த உலகத்தில் உபகாரம் செய்தவர்களையும் மறந்து விடக்கூடாது உபகாரிகள் பெரிய உபகாரி கண்மணி ரசூலுல்லாஹி தாயி சொல்லாம் அவங்க தான் நம்முடைய அவயவங்களை நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் நாளில் நம்முடைய எந்த காரியமும் பலனளிக்காத நாளில் நமக்கு சஃபாத்தை செய்யக்கூடிய மகத்தான மிகப்பெரிய உபகாரி கண்மணி ரசூருந்தாய் அதனால் அவர்களையும் நம்முடைய கவனத்தில் நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொண்டு அதிகம் செலவாத்து ஓதுவதும் அவருடைய அந்தஸ்திற்காக துவா செய்வதும் நமக்கு அவசியம் அதே போல் உலகத்தில் யார் உபகாரம் செய்தாலும் சரி அவங்களுக்காக துவா செய்ய வேண்டும் அவர்களுக்காக நாம் பதில் உபகாரமோ அல்லது துவாவோ செய்ய வேண்டும் அதற்கு உதாரணம் செல்லந்தாலே செல்லந்தான் தான் அவருடைய ரசூல் சொன்னார்கள் எனக்கு இந்த உலகத்தில் ஒரு சின்ன உபகாரம் யாதுன்னு செய்திருந்தாலும் நான் அதற்கு பகரம் செய்யாமல் விட்டதே இல்லைன்னு சொன்னான் ஆனால் என்னுடைய அருமையான நண்பர் அதில் சித்தியக்குள்ள அக்பரை தவறுன்னு சொன்னாங்க அவங்க செய்த உபகாரங்களுக்கு என்னால் பதில் உபகாரம் செய்ய முடியலை என்ற ரப்பிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன்னு சொன்னான் அதனால் நன்றி மறப்பது நன்றன்றுங்கிறாங்க இல்லையா அந்த உபகாரிகளையும் நாம் மறக்கக்கூடாது அவங்களுக்காக அந்த துவா செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தையும் நம்மிடத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும் அருமையானவர்களே அதை யூஸ் சலாத்து வலாம் ஜெயிலில் இருந்தாங்க ஜெயிலில் இருக்கும் பொழுது கூட ஒரு கைதி இருந்தார் அவர் ஒரு கனவு கண்டார் அந்த கனவுக்கு விளக்கத்தை யூஸ் அலைய்ஸ்லாம் சொன்னாங்க நீங்கள் சீக்கிரமாக அங்கேருந்து போயிடுவீங்க ஒரு பெரிய அரசத்தை வேலை பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படி போகும்பொழுது சொல்லுங்கள் இங்கே ஒரு ஆள் இருக்கிறார் உள்ள நல்ல மனுஷன் அப்படின்னு அவர்கிட்ட போய் ஞாபகப்படுத்துங்கன்னு சொன்னாங்க யூஸ்வலேசன் அவர் மறந்துட்டார் அவரங்க போய் சொல்கிறதுக்கு மறந்துட்டார் பின்னால் தான் அரசர் ஒரு கனவு கண்டார் அந்த கனவுக்கான விளக்கத்தை தேடி தெரியும் பொழுது தான் இந்த கைதிக்கு ஞாபகம் வருது ஆகா நாம் சிறையில் இருந்த பொழுது அங்கே நாம் ஒருவர்களை சந்தித்தோமே கனவுக்கு சிறந்த விளக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே அதனுடைய அனுபவம் கிடைத்தது என்று சொல்லி மன்னத்தை சொல்கிறாங்க மாதிரி ஒரு ஆள் ஜெயிலில் இருக்கிறாங்க அவர் கனவுக்கு நல்ல விளக்கம் சொல்வார்ன்னு சொன்ன உடனே உங்களை கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னான் இது சொல்லி வரமாட்டேன்ட்டாங்க எதுக்காக என்னை உள்ளே வச்சு அதுக்கு காரணம் தெரியாது நான் குற்றமற்றவன் என்பது தான் வெளியில் வருவேன் நான் அதுக்கு பிறகு அவங்களுடைய காரியங்களை எல்லாம் விசாரித்த மன்னர் குற்றமற்றவர்கள் தான் என்று நிறுவனமான பொழுது கண்ணியத்துடன் வெளியில் வந்தார் அப்போ அவங்க மறந்தது கூட ஒரு வகையில் நல்லதாகிடுச்சு மறந்தால் கூட அவங்க கைதியாகத்தான் வருவார்கள் ஆனால் இப்பொழுது அவர் மறந்த காரணத்தினால் ஈஸ்வரஸ் இஸ்லாம் கண்ணியத்தோடும் நிரபராது என்ற ஒரு நிலையிலையும் வெளியே வந்ததை குரான் சரி நமக்கு சொல்லி காட்டுகிறார் உண்மையானவர்களே மறக்கக்கூடாத விஷயம் ரெண்டுன்னு சொல்லுவாங்க குமாரோட ஹக்கீம் ஒன்று ரப்பை மறக்கக்கூடாது எந்த நேரத்தில் வல்லாம் அவருடைய நினைவோடு நினைவோடு அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்று ரப்பினுடைய அந்த நினைவோடு நம்முடைய காலங்களை ஆக்கி கொள்வது அடிப்படையானது இன்னொன்று ஒரு மௌத்தை அதையும் மறக்கக்கூடாது மௌத்தையும் மறக்கக்கூடாது எந்த நேரத்தில் யாருக்கு எப்படி எந்த நிலையில் வருங்கிறது தெரியாது நம்ம கண் முன்னால் பார்க்குறோம் சிறு வயது பிள்ளைகள் வயதெல்லாம் ஒரு கணக்காக இன்றைய காலகட்டத்தில் வயது ஒரு கணக்கில்லை நோய் ஒரு கணக்கில்லை நோயாளியாக காலமெல்லாம் படுத்து அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு காரணமும் தெரியல திடீர்னு மூத்தாகிறாருன்னு பார்க்குறோம் அதனால் எந்த நேரத்திலும் வரலாம் என்று சொல்லும் பொழுது ரப்பினுடைய நினைவோடும் நல்லவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையில் என்றும் நாம் இருந்தோம்னு சொன்னால் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அருமையானவர்களே அதனால் மறக்கக்கூடாதது அல்லாகுவையும் அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் உலகத்தை விட்டு நாம் பிரிஞ்சு ஆகணும் யாரும் அதற்கு தப்பித்தவர்கள் இல்லை என்ற அந்த மௌத்த நினைவு நம்மை நல்லவர்களாக ஆக்கும் நம்மை பண்புள்ளவர்களாக ஆக்கும் நம்முடைய வாழ்க்கை சீராக்குவதற்கு அது காரணம் ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க நீங்கள் பிறருக்கு செய்த உபகாரத்தை மறந்து விடுங்கள் அது நினைச்சுக்கிட்டே இருக்காது உபகாரம் செய்தீங்கன்னா இழல்லா ரப்பிடத்திலிருந்து அவ்வளவுதான் அதுதானே தவிர அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது இருக்குது அது அகம்பாவத்தை உண்டாக்கும் அது ரப்பினுடைய ஞாபத்துகளை மறக்கடிக்க செய்யும் என்றெல்லாம் விளக்குன்னு சொல்கிறார் அது மினல்லா ரப்பிடத்திலிருந்து வந்தது இதெல்லாம் அல்லாவுக்காக போனது எந்த ஒரு நிலையில் அதை ஆக்க வேண்டுமே தவிர உபகாரங்களை செய்துவிட்ட காரியங்களை எல்லாம் நினைத்து கொண்டே இருக்கக்கூடாது அது மாதிரி பிறர் ஏதாவது கெடுதல் செய்தாலும் அதை மறந்துவிட வேண்டும் மன்னித்து விட வேண்டும் அதையும் பெருசு நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது மனிதர்கள் தானே தவறு செய்பவர்கள் தானே அதனால் நாம் அதை மறந்துவிட வேண்டும் என்று ஹக்கீம் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கான வழிகளை சொல்லித் தருகிறார் நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான வழிகளை அருமையானவர்களே குரான் ஷரீப் இன்னொரு மரதியினுடைய வரலாறை சொல்கிறது மூசா அலிஸ்லாம் தன்னுடைய குருவை தேடி அல்லாஹுவின் உத்தரவின் பேரில் போய் கொண்டிருந்தாங்க அல்லஹ் அவர் மீன் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னான் குறிப்பிட்டு அந்த மீனை எடுத்துகிட்டு போனாங்க அந்த மீன் எந்த இடத்தில் துள்ளி குதிக்கிறதோ குரான்கே வரக்கூடிய செய்தி அந்த இடத்துல தான் அந்த குருநாதர் இருப்பாருன்னு சொல்லி எல்லாம் சொல்லி அனுப்பினான் இங்கேருந்து அது இடத்துல ஊசாலைசெல்லாம் தன்னுடைய துணையோடு போய் கொண்டிருக்கிறாங்க ஒரு இடத்துல ஓய்வு எடுத்தாங்க அங்கேருந்து குதிச்சிருச்சு அது மீன் உ உயிராகி அது கீழே குதிச்சிருச்சு ஆனால் அதெல்லாம் ஓய்வு ஓய்வெடுத்தார்கள் கூட இருந்தாலும் சொல்ல மறந்துட்டார் அதுக்கு பிறகு போயிட்டாங்க போய்க்க பார்த்தா அதுக்கு பிறகு ரெண்டாவது பசிக்குதுங்க மீன் எடுங்கன்னு சொன்னா தான் அது குதிச்சிருச்சேன்னு சொன்னாங்க அது வர்றது அப்படியா திருப்பி அந்த இடம் தானே தேடி வந்த இடம் போவோம்னு சொல்லி திருப்பி வந்தாங்க அங்கே நின்றார்கள் அதை செய்தனால் ஹிதல் அலி இஸ்லாம் என்று குரான் ஒரு வரலாறை சொல்லும் பல்வேறு பாடங்கள் உள்ள வரலாறு அது மனிதனுக்குண்டான ஹிதாயத்தை தருவதும் அவனை சீரான வழியில் ஆக்குவதற்குண்டான வழிகாட்டுதலும் ரப்பின்புறத்தில் இருந்துதான் நம்முடைய சக்தி நம்முடைய முயற்சி நம்மை கொண்டு மாத்திரம் அது ஆகக்கூடியது அல்ல என்பதை அல்லாஹுத்தாரா அதன் வழியாக உணர்த்தி காட்டுகிறான் என்று சொல்வார் பெருமையானவர்கள் அதனாலே வாழ்க்கையிலே ரப்பு தொடர்பான காரியங்களை நல்ல விஷயங்களை பிறர் செய்த உபகாரங்களை அது பொதுவாக உபகாரிகளை மறக்கக்கூடாது ஆனால் வாழ்க்கையில் சில சோதனைகளை பிறர் நமக்கு செய்த துன்பங்களை ஏதாவது கஷ்டங்களை நாம் பிறருக்கு செய்த உபகாரங்கள் இது போன்றவற்றை எல்லாம் மறந்துவிட வேண்டும் என்று ருக்மான் ஹக்கீம் நமக்கு சொல்லி காணிப்பார் அல்லாஹு தாலா எந்த காரியங்களை மறக்கக்கூடாதோ அதை நினைவில் கொண்டு அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்கிரு செய்யக்கூடிய நினைவுபடுத்தக்கூடிய ஒரு நல்லவர்களில் அந்த நம்மை கபூர் செய்திருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அம்பல் ஆலமீன் பாஹிரு தாழ்வானா அனில் ஹம்தில்லாஹிரம்பில் ஆலமீன் சுஹானந்தாய் ஹம்திஹி சுஹானந்த